Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு அருமையான Milk sweet கலாக்கந்த். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Milk cake recipe இது. ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு இது ஒரு ஃபேவரட்டான ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு சுலபமான ரெசிபி தாங்க, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இங்கே நான் ஒரு சில டிப்ஸும் ஸ்டெப்ஸும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த கலாக்கந்தை நம்ம ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். நிறைய டைம் நம்மளுக்கு மிச்சமாகும். ஸோ அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குகிற அந்த கலாக்கந்தை நீங்கள் டேஸ்ட் பண்ணுவீங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக பாராட்டு நிச்சயம், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்களும் இதை டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். கலாக்கந்த் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான மெயினான இன்க்ரீடியன்ட் பால். இங்கே 2 லிட்டர் பால் யூஸ் பண்ணி இந்த கலாக்கந்த் செய்கிறோம். இங்கே 1 லிட்டர் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்திருக்கிறது ஃபுல் ஃபேட் மில்க். இப்போ இங்கே பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். அதாவது மொத்தமாக நான் 2 லிட்டர் பாலில் இந்த கலாக்கந்த் இன்னைக்கு செய்கிறேன். அதில் 1 லிட்டர் பாலை இப்போ தனியாக காய்ச்சிக்கிறேன். இந்த 1 லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சு, அதாவது அந்த பாயிலிங் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதை வந்து திரைய வைக்கிறோம். பாருங்கள், இங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, பொங்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பொங்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் திரைய வைக்கிறதுக்காக இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன், எலும்பிச்சம்பழ சாறு. இப்போ பாதி லெமனோட சாறு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், பால் வந்து உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்குது, நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போ மீதி லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கிறேன், அதாவது இன்னொரு பாதியும் சேர்த்தாச்சு. இப்போ பால் இன்னுமே வந்து திரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷம் மறுபடியும் அப்படியே நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம காய்ச்சி கொடுத்தோம்னா அவ்வளோதான், பால் வந்து நல்லாவே திரஞ்சிருச்சு. அதாவது அந்த பாலில் இருக்க அந்த தண்ணி தனியாக போயிடுச்சு, அந்த பன்னீர் தனியாக வந்தாச்சு. இப்போ இது நம்ம வடிச்சு எடுத்துடலாம். இங்கே ஒரு வடித்தட்டு மேலே நல்லா ஒரு வெள்ளை துணியை போட்டு விட்டு திரைய வச்ச பாலை ஊற்றிடலாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக தண்ணி வடிஞ்சிருச்சு. இது லெமன் ஜூஸ் விட்டு திரைய வச்சோம். ஸோ கொஞ்சம் அந்த புளிப்பு சுவை இருக்கும். ஸோ அதனால் நிறைய தண்ணி விட்டுருவோம். கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி மேலே விட்டுருங்க. இந்த ஃப்ரெஷ்ஷான பன்னீரை நல்லா இந்த தண்ணி நிறையா விட்டு அலசும்போது நம்மளுக்கு அந்த புளிப்பு சுவை தண்ணியில் போயிடும். ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. இதில் நிறையா ஸ்வீட் பண்ணலாம். அதாவது ரசகுல்லா, ரசமலாய் அந்த மாதிரி நிறையா ஸ்வீட் பண்ணலாங்க. ரசகுல்லா ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான பன்னீர் யூஸ் பண்ணி நம்ம நல்லா அந்த கலாக்கந்த் பண்ணுறோம். இப்போ இந்த துணியை நல்லா மடித்து பிடிச்சி மேலே எடுத்துட்டு நல்லா அந்த தண்ணியை சுத்தமாக புழிஞ்சு எடுத்துடலாம்.
ரொம்ப அப்படியே கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிற வரைக்கும் புளிய வேண்டாம், ஓரளவுக்கு பிழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச பன்னீரோட மற்ற தேவையான பொருட்களும் எடுத்து வச்சாச்சுங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். அதாவது 1 லிட்டர் பாலை நல்லா திரைய வச்சு ஃபஸ்ட் ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இன்னொரு லிட்டர் பாலை எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து ஃபுல் ஃபேட் மில்க். இதுக்கு அரை கப்பு சர்க்கரை, அரை கப்புலேருந்து 3/4 கப்பு சர்க்கரை சரியாக இருக்கும். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, சர்க்கரையோட பிடிச்சது, அதனால ஒயிட் கலராக இருக்குது. அடுத்ததாக கொஞ்சம் பாதாம் பிஸ்தா இதெல்லாம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு அலங்காரத்துக்கு வேண்டி ஒரு 2 ஸ்பூன் மட்டுமே நெய் போதும். இப்போ நல்ல அடிகனமான அகலமான ஒரு பாத்திரத்தில் நம்ம பாலை சேர்த்துக்கணும். நான் இங்கே ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இப்படி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப சேவ் ஆகும், ஈஸியாக சீக்கிரமாக கொதிச்சிரும். நல்லா அந்த சுருங்க காய்ச்சறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு அப்படியே வற்றிட்டு வரும். ஸோ பாருங்கள், இப்படி நல்லா இப்படி பொங்கு வர ஸ்டேஜ் வந்துருச்சு, ஆடை கட்டி வருது. இப்போ நம்ம கலக்கி விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அந்த ஆடை எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த பொங்க வர வர கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த சைடில் படிகிற ஆடையை எடுத்து எடுத்து விட்டுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆடை நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நல்ல பாதி அளவுக்கு மேலே சுண்டிருச்சு பாருங்கள். அந்த பால் திக்காயிருச்சு, அந்த கலரே கொஞ்சம் மாறிடுச்சு, கொஞ்சம் திக்கான கலராக தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரை சேர்த்துடலாம். அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, சர்க்கரையோட பொடிச்ச ஏலக்காய் பொடி ஸ்வீட் ரெசிபீஸ்க்குன்னு செஞ்சு எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அது சேர்த்தாச்சுங்க. இதுவும் நல்லா கலந்தெடுத்து விட்டுலாம். சர்க்கரை சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் லூஸான மாதிரி ஆயிரும். அப்புறம் அப்படியே டக்குன்னு திக்காயிட்டே வரும் நம்மளுக்கு. அந்த கலரும் அப்படியே மாறும். பாருங்க, கலரும் நல்லா திக்காயிடுச்சு, கலரும் மாறி வந்துருச்சு. இப்போ நல்ல ஒரு முக்கால் பதம் போலவே பால் நல்லா சுண்டிருச்சு. இப்போ நம்ம ஊற்றின அளவுலேருந்து இப்போ ஒரு 70% ரெடியூஸ் ஆயிடுச்சு. கம்மியாக தானே, இப்போ ஒரு 300 ml பால் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சுருங்கிருச்சு. பாருங்க, அந்த திக்கானது தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக வச்சுருக்கிற அந்த பன்னீரை சேர்த்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இனி வந்து இன்னுமே குயிக்காக நம்மளுக்கு திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. அந்த சாஃப்டான அந்த பால்கோவா ஸ்டேஜ் வந்தாச்சு. இனி ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் இதுக்கு கம்மியாக தான் தேவைப்படும், அதிகம் நெய் தேவைப்படாது.
நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் திக்காகி நல்லா அந்த பாத்திரத்தில் அப்படியே சுருண்டு வரணும். பாருங்கள், நல்லா அந்த சுருண்டு வர ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னுமே நல்லா திக்காயிடுச்சு. அந்த சைடெல்லாம் அப்படியே விட்டுருச்சு. இன்னொரு துளி நெய்யை விட்டு நல்லா கலந்து எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நான் நெய் தடவி வச்சுருக்கிற ட்ரேயில் ஊற்றி விட்டுறலாம். நல்லா சமமாக தட்டி விட்டுருங்க. நான் எடுத்திருக்கிற பால் குவான்டிட்டி ட்ரே ஃபுல்லாக வராது, பாதி அளவுக்கும் கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். நம்ம நல்லா அது ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அப்படியே டைட்டாக அப்படியே வச்சு விட்டுருவோம். இருக்கட்டுங்க, நல்லா ஆறட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து பீஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இது கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், அழகாக பீஸு எடுக்க வருது. வாவ், பார்க்கவே சும்மா செம்மையாக இருக்குது. பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பீஸ் வந்திருக்குங்க. மேலே அலங்கரிக்க துருவன பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான கலாக்கந்த் அந்த அருமையான Milk sweet ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி தான் இது. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அதுவும் இப்படி ரெண்டு ஸ்டெப்பாக நம்ம பிரித்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வேலையாகும், பர்ஃபெக்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.